போடுற மாதிரி அந்த லைவ் டிவி இருக்குல்ல, என்ன பண்ண? இன்னைய லைஃப் ஸ்டைல் எல்லாம் வீடியோ போட போகிறேன், அப்லோடு இன்னையிலேருந்து அதுதான் ஆரம்பம்.
ரஞ்சித் எப்போ 9 மாத்தாச்சி.
போதும்.
அதைத்தான் நான் தமிழுக்கிட்டையும் சொன்னேன். அப்புறம் போசிகாசி முதல்ல போசிகாசி நாளைக்கு வரல, அதுக்கு பேர் புரட்டாசி இல்லையாத்தா அப்படின்னு சொன்னேன். அது இருந்தா இருக்கட்டுக்கா. நான் ஏன்டா உனக்கு மட்டும் இருந்தா இருக்கட்டுங்கிற. முதல்ல இப்போ அந்த புள்ள இங்கே தானே வருது, இப்போ புரட்டாசியில் தானே வரப்போகுது நாளைக்கு. அந்த வீட்டுக்கு போசிகாசி நாளைக்கு தானே வருது. அப்புறம் அது மட்டும் புரட்டாசி இல்லையடி, எனக்கு மட்டும் சொல்கிறேன், கட்டுன தாலிக்கு சொல்கிறேங்கிறேன். சரி சரி, அப்போ என்னப்பா நல்லா நான் பார்த்து பண்ணு. பொனாஜாமியன்னு சொல்லிச்சு, பொறுத்தது தான் பொறுத்துட்டா. நான் 7 நாள் பொறுத்தானா, நான் 4 நாள் தானே கிடக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னான். சரி சரி சரி, சரிண்ணா சரிண்ணா சரி, அன்னிக்கிட்டையும் கேட்டுக்கிறங்க. ம் சரி ம் சரிண்ணா சரிண்ணா. அப்போ அன்னிக்கிட்ட சொல்லிடுங்க. அண்ணா அன்னிக்கிட்ட சொல்ல வேணாம். சரி அன்னிக்கிட்ட. ஆ ஆ சரிண்ணா. சம்மந்தி பேசுகிறாளானோ? ஆ.
இப்போ காலையில எழுந்திரிச்சு நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு உடற்பயிற்சி பண்ணிட்டு எங்கள் அக்காவை பார்க்க வந்திருக்கேன். இதான் எங்கள் அக்கா, எனக்கு வந்து ஒரு இன்னொரு தாய் மாதிரி. எங்கள் அப்பா அம்மா வந்து விவசாயத்தினால அப்போ வந்து எனக்கு குழந்தையில வந்து என்னை விட்டு போயிடுவாங்க, என்னை வந்து ஸ்கூலுக்கு விட்டு போயிடுவாங்க. அப்போ எங்கள் அக்கா தான் என்னை வந்து பார்த்துக்கிடுவாங்க. நான் படிக்கிறதுக்காகவே அவங்க படிப்பை தியாகம் பண்ணி என்னை இந்த அளவுக்கு உருவாக்குனது எங்கள் அக்கா தான்.
என் அன்பு தங்கை பொன் செல்வியினுடைய மகள் யாழினியின் நேர்காணல் ஒத்திகையை பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நேச பொன்னானதார YouTube சேனலில் மருத்துவ களஞ்சியம் அக்குபஞ்சர் ஆசான் டாக்டர் பொன் அண்ணாதுரை அவர்களை பார்க்க அவர்.
ரைட், சூப்பராக இருக்குல்ல? அது கேட்குதா?
ஒரு ஆள் வரீங்களா? நான் கொஞ்சம் பணம் கொடுக்க போகிறேன், எப்படி எடுக்கலாம்? நான் அவங்களுக்கு பணம் கொடுக்க போகிறேன், அது வீடியோ எடுக்கலாம். யாரும் லீடர் ஒரு ஆள் வாங்க, ஒரு தலைவி வாங்க, ஒரு ஆள் தலைவி. பாடுங்க, பாட்டை கண்டினியூ பண்ணுங்க, பாடுங்கப்பா. சரி வாங்க, ஒரு ஆள் யாராச்சும், ஒரு ஆள் யாராச்சும் வாங்கப்பா. ஹலோ, நான் போகணும், ஏன் அப்படி வேலை இருக்கு எனக்கு.
இந்த அப்படிங்கிற எவ்வளவு தான் நம்ம வந்து சம்பாதித்தாலும் விவசாயிகள் விவசாயம் செஞ்சால் தான் நம்ம சாப்பிட முடியும். அவர்கள் வந்து இந்த வெயிலில் இறங்கி கஷ்டப்பட்டு இடுப்பு வலி வர நோக அவங்க இந்த பயிரை நடுவதனால தான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி சாப்பாடு கிடைக்குது. அதனால் வழியில் பார்த்து அவங்கள என்கரேஜ் பண்ணி பாராட்டி என்னால் முடிந்த உதவியை செய்து வந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த நடவு வயலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு நாற்றுக்கட்டை வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு துணி போட்டிருப்பாங்க. அதில் வாரவங்க போகிறவங்களாம் பணம் போட்டு வரணும். அந்த பணத்தை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் ஈவினிங் எல்லோரும் பிரித்து எடுத்துக்கிடுவாங்க. கூலியை தவிர அது அவங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு கையில் என்னால் இயன்ற அளவு பணத்தை கொடுத்துட்டு வந்தேன். நன்றி. இப்போ என் மகள் வீட்டுக்கு நான் வந்துட்டேன். அங்கே பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இந்த மாலை வந்து எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு வந்தோம். அதாவது எங்கள் பொண்ணு வீடு. என் பொண்ணு இந்த ஊரில் தான் கட்டி கொடுத்துருக்கு. இவங்க வந்துட்டு தான் பொன்மணி டாக்டர் Ponmani Megala, MBBS PG diploma in acupuncture. அவங்க கவர்மெண்ட் மெடிக்கல் ஆஃபீஸர். அவங்க வீட்டுக்கு தான் நான் இப்போ வந்தேன். அவங்க வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அவங்க வீடு அங்கே இருக்குது, நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவல் தோட்டம். இது ரொம்ப பெரிய லெவலில் இருக்குது. இதில் மாமரங்கள், தென்னை மரங்கள் இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இந்த கருவேப்பிலை செடி, இது மாதிரி இயற்கை சூழ்நிலையில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது அறந்தாங்கி. ஆனால் அறந்தாங்கி தாலுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸு. இந்த அறந்தாங்கியில் ரொம்ப என்ன ஃபேமஸ்ன்னு சொன்னால் இது வந்து அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் திருநாவுக்கரசு இருந்த அந்த ஊர் தான் அது அறந்தாங்கிங்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மாதிரி இயற்கையான சூழ்நிலையில் வந்து நிறையா இடம் இருக்குது பாருங்கள்.
நிறையா இடம் வந்து இருக்குது. அது இவங்க ஊர் வந்து ஆக்சுவலாக புதுக்கோட்டை மாவட்டம் கருக்காக்குறிச்சிங்கிற ஊரில் தான் அவங்க ஊர் இருந்தாங்க. இவர் சம்மந்தி வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எஸ்ஐயாக இருந்தார். அதனால் இங்கே அறந்தாங்கியில் வந்து முதல்ல அறந்தாங்கியில் வந்து இந்த இடத்த வாங்கியிருக்காங்க டவுனில். இது டவுனில் இருக்குது, செந்தமிழ் நகர்னு பேர். இந்த இடத்துல வாங்கி இந்த சின்ன வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீடை வந்து ஸ்மால் வீடு கட்டியிருக்காங்க. ஸோ இதை கட்டினதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதை கட்டி முடிச்சதுக்கு பிறகு இவ்வளோ பெரிய வீடை வந்து கட்டியிருக்காங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய வீடு, எல்லா வசதியும் உள்ள இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டை ஏன் வந்து டிஸ்மில் பண்ணாமல் இருக்காங்கன்னு சொன்னால், இவங்க டவுனுக்கு வந்து டவுனில் ஒரு இடம் வாங்கி முத முதல்ல கட்டின வீடாக, அதனால் இந்த வீடை வந்துட்டு அப்படியே வந்து பயன்பாடு இல்லாட்டி கூட அதை அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பெரிய வீடு. இப்போ நல்லா கீழே இங்கேயும் நல்லா கட்டியிருக்காங்க, அது மாதிரி இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப இது எல்லாமே பாருங்கள் இருக்குது. ஸோ
ம்.
கடிக்கணும் பாருங்க.
நவ்யா அக்கா எங்கம்மா? நவ்யா கூட்டுவாமா?
என்ன உங்க பங்காளியெல்லாம் பிடிக்கிறாங்க? உங்க பங்காளியெல்லாம் நேற்று அண்ணனுக்கு வந்து 200 பிடிக்கிறாங்க போலீஸ்.
ஆமாம் ஆமாம், ஃபைனு.
அதான் போலீஸ்காரங்க,
நேற்று 200 ரூபா கொடுத்துட்டாங்க மாஸ்க்குக்கு.
போடாமல் போனால் 200 ரூபா ஃபைன், அதை சொல்கிறோம் நாங்கள்.
இன்று மாலை நான் வந்து இந்த வீரகாளி அம்மன், வீர மாகாளி அம்மன் டெம்பிள் அறந்தாங்கி இங்கே வந்து வந்திருக்கேன். இந்த கோயில் ரொம்ப பிரசித்தியான கோயில். இப்போ அறந்தாங்கிலே வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் ரொம்ப ஃபேமஸான அந்த கோயில். இந்த கோயிலை தான் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கேன் இப்போ நான். ஓகே, இந்த கோயிலுக்குள்ளே போகிறோம் சாமி கும்பிடுவதற்காக. இங்கே இந்த குளம் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீரமாகாளி அம்மன் கோயில், திருக்கோயிலை சேர்ந்த அந்த குளம். இங்கே வந்து மக்கள்லாம் வந்து நிறைய பேர் இங்கே வந்து இதை வணங்கி செல்கிறாங்க. இந்த அறந்தாங்கிலும் ரொம்ப ஃபேமஸான கோயில். இங்கே நிறைய திருவிழாக்களும் ரொம்ப நல்லா நடக்கும். நிறைய முக்கியமானவங்களாம் கூப்பிட்டு வந்து இது பண்ணுவாங்க. கடந்த வாரம் கூட செந்தில் கணேச ராசலட்சுமியெல்லாம் வந்து இங்கே இந்த பாட்டு கட்சியில் கலந்துக்கிட்டாங்க.
மேலையா?
அம்மா நிக்கிற மாதிரி.
ம்
எங்கிட்டு நான் கலக்கு?
அந்த இதை கரெக்டாக வச்சுக்கணுங்க.
கரெக்டு.
ஓ Very good, very good boy, very good boy. இப்போ நான் டின்னர்லாம் முடிச்சிட்டேன். இந்த ஆட்டுக்குட்டி இருக்கு இல்லையா, இது பக்கத்து வீட்டு ஆட்டுக்குட்டி. எனக்கு 2 நாள் வந்து ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு என்னோட. வந்து என்னை வந்து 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 என்கிட்டயே விளையாடுது. அதனால் நான் பிடிச்சி அதை கொஞ்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் அதை அனுப்பிட்டு, இது எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு ரொம்ப. அதனால் நான் அனுப்பிட்டு நான் தூங்க போகிறேன். ஓகே, இங்கே பாரு, அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆமாம், என்ன பண்ணுது உங்களுக்கு?
இது வயிறு வலிச்சிட்டே இருந்ததுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போனோம் சார். அப்புறம் ஸ்கேன்.
ம்.